Disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுகிறேன்.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய Mohan C Lazarus ஐயா அவர்கள் என்ன பண்ணார்னா, சத்தியம் தொலைக்காட்சியை பற்றி அவர் பேசியிருக்கிறார். சத்தியம் தொலைக்காட்சியை வந்து டிஜிட்டல் ஆகும், அது ஹெச்டி நாங்கள் பிரிண்ட் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. விசுவாசிகளுக்கும் அதை ஜெபிக்கிற ஆட்களுக்கும் தெளிவாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் சத்தியம் தொலைக்காட்சி அப்படிங்கிறதான ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறாரு. ஆனாலும் Mohan C Lazarus ஐயா வந்து ரொம்ப உடம்பு இப்போது கொஞ்சம் சரியில்லை. அது அவருக்காக நம்ம ஒரு ஜெபத்தை பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, Mohan C Lazarus ஐயாவுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அவருக்கு ஒரு சுகபலன் ஜீவனை தாரும் ஆண்டவரே. இந்த நாளில் கூட நான் நினைக்கிறோம்ப்பா, உங்களுடைய கிருபையினாலும் நன்மையினாலும் ஆண்டவரே நீங்கள் முடிசூட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட மோகன் சி ஐயா அவர்களோட உடல்நிலை ஆண்டவரே ஒரு பலவீனம் தாக்கி கொண்டிருக்கிறது. அந்த பலவீனத்திலிருந்து என் தகப்பனுடைய ஆவியானவர் நீ விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஜாமக்காரன் ஆண்டவர் Mohan C Lazarus ஐயாவுக்காக ஒரு வேண்டுதல் செய்கிறேன்ப்பா. அவரை பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இதுவே ஜாமக்காரனின் ஜெபம். இந்த ஜெபத்தை பார்க்காத அனைவருக்கும் ஒரு விடுதலை உண்டாக வேண்டுமாக அன்புள்ள ஜாமக்காரனுடைய வேண்டுகோள். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.